தன் காதல் விவகாரம் தெரிந்தது இரண்டே பேர்தான். ஒன்று தோழி சுதா, மற்றொருவர் பிரகாஷ். அப்படி இருக்க அந்த முகம் தெரியாத நபர் யாராக இருக்கக்கூடும்? மண்டை பிளக்கும் அளவுக்கு யோசனை செய்து ஒன்றும் பிடிபடவில்லை. ஒருவேளை சுதாவின் வேலையாக இருக்குமோ என்று தோன்ற மறுகணம் அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை. தன் மாமனுக்காக பிரகாஷிடம் பேசி வேலை வாங்கி கொடுத்தவள். அது மட்டும் அல்லாமல் தன் கல்லூரி வரவில் என்றாதும் நேற்று வீட்டிற்கே வந்து பழங்களையும் ஹார்லிக்ஸையும் பாட்டிலையும் கொடுத்து உடம்பை பார்த்துக்கொள் என்று கூறியவள் அப்படி செய்திருப்பாள்? இருக்காது. பிரகாஷ் அவர் எதற்கு என்னை மிரட்ட வேண்டும்? அதில் அவருக்கு என்ன லாபம்? அருணுக்கு வேண்டாதவர் யாராவது இருக்குமோ? அடுத்து என்ன செய்வது? அருணை மறக்க வேண்டியதுதானா? தன் அன்பான அப்பா இழந்ததை பெரிய சோகமாக நினைத்தவளுக்கு அருணான காதல் அவள் வாழ்வில் அப்பாவின் இழப்பை ஓரளவு சமன் செய்து ஆறுதல் கொடுத்து கொண்டு வந்தது. தற்பொழுது அந்த காதல் கூட தனக்கு சதி செய்வதாக நினைக்க, கடவுளே! அப்படியே கட்டிலில் சாய்ந்தவளை செல்போன் அழகாக சினுங்கி எழுப்ப எதிர்முனையில் அருண்தான். ஹலோ தன்யா. சொல்லுங்க. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். இது அநேகமா என்னோட மாமாவுடைய வேலையா தான் இருக்கணும்னு தோணுது. அதனால இத பத்தி பிரகாஷ் கிட்ட பேசினேன். அவர் என்ன சொன்னார்? நம்ம உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லதுன்னு சொன்னார். உடனே வா. எப்படி அருண்? இன்னும் என்னோட படிப்பு முடியல, நீங்க இன்னும் செட்டில் ஆகல, அம்மா கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கல, கொஞ்சம் யோசிக்கணும் அருண். அதுக்கு தான் பிரகாஷ் ஒரு ஐடியா சொன்னார். நம்ம 3 பேரும் ஒரு தடவை நேர்ல பார்த்து பேசி முடிவு பண்ணலாம் தனியா. அப்படியா? நான் இருக்கிற நிலையில வீட்டை விட்டு வெளியே வந்து சந்திக்க முடியுமான்னு தோணல. எதுவா இருந்தாலும் போன்லயே பேசிக்கலாம். எதுக்கு வீணா பயப்படுற தனியா? நான் இருக்கேன் இல்ல. நீங்க இருப்பீங்க. அவன் என்ன செய்வானோ? ஒவ்வொரு நிமிஷமும் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கேன். எனக்கு ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் என் முகத்தை நானே பார்க்க முடியாம போயிடும் அருண். இத பத்தி பிரகாஷ் கிட்ட பேசினேன். அவரு போலீஸ் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், அவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு சொன்னார். ஒரு நிமிஷம் லைன்லயே இரு, பிரகாஷ் பக்கத்து ரூம்ல இருக்கார், கான்ஃபரன்ஸ் ரூம்ல இருந்து பேசுறேன். அருண் பிரகாஷிடம் சென்று தனியா லைன்ல இருப்பதாக கூற கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு வந்தான். அருண் ஸ்பீக்கரை ஆன் செய்ய, தன்யா, பிரகாஷ் நானும் மட்டும் இங்க இருக்கோம், ஸ்பீக்கர் ஆன் செய்து இருக்கேன், இப்ப அவர் பேசுவார். ஹாய் பிரகாஷ், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா. அருண் சொன்னார். யாரோ மிரட்டுறதா? இதுக்கெல்லாம் பயப்படுறவங்களா? எவனோ சும்மா பயமுறுத்தி அப்படி பேசியிருக்கான். என்னை இது வரைக்கும் யாரும் இப்படி மிரட்டினது இல்ல, நினைச்சாலே குடலே நடுங்குது. அப்போ ஒண்ணு செய்யுங்க, நான் ஏற்கனவே அருண் கிட்ட சொன்ன மாதிரி நீங்க இப்ப கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட் சாய்ஸ் என்று சொல்லியிருக்கு. என்ன சொல்றீங்க தன்யா? அது எப்படி பிரகாஷ், அம்மாவுக்கு தெரியாம லாஸ்ட் செமஸ்டர் எக்ஸாம் வேற இருக்கு, வேலைக்கு வேணா ப்ராப்ளம் இல்ல, ஏற்கனவே காம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆனதால படிப்பு முடிக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி அம்மாவை கஷ்டப்படுத்த வேணாம்னு பாக்குறேன் தன்யா சொல்ல, பிரகாஷ் யோசிக்க, அப்போ ஒண்ணு செய்யுங்க, அம்மாவுக்கு தெரியாம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கோங்க, யாருக்கும் சொல்ல வேண்டாம், தனித்தனியாவே இருங்க. மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நேரா கமிஷனர் ஆபீஸ்க்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டா அதுக்கப்புறமா யாரும் உங்களை தொந்தரவு பண்ண முடியாது. ஐடியா நல்லா இருக்கு, எனக்கு பரிபூர்ண சம்மதம். நீ என்ன சொல்ற தனியா? அருண் சொல்ல, தனியா உனக்கு சம்மதமா? பிரகாஷ் கேட்க சிறிது நேரம் யோசித்த தனியா, போலீஸ் கேஸ்னு போனா நாளைக்கு பேப்பர்ல எல்லாம் வருமே. அதுவும் கரெக்ட் தான். அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அங்க இன்ஸ்பெக்டரா இருக்காரு. அவர் மூலமா பேப்பர்ல வராம பாத்துக்குவோம். அப்புறம் உங்களுக்கு வர போன் காலை ட்ரேஸ் பண்ணி யார் பண்றது, எங்கிருந்து போன் செய்தான்னு பார்க்க சொல்லிடுறேன். நீங்க பயப்படாம எப்பவும் போல காலேஜுக்கு போங்க. ரொம்ப thanks Prakash. Arun சொல்ல, எனக்கு பயமா இருக்கு அருண். ஒன்னும் கவலைப்படாத, நம்ம மத்ததெல்லாம் பாத்துக்கலாம். பிரகாஷ் கொடுத்த தைரியத்தில் மறுநாளே வழக்கம் போல காலேஜுக்கு செல்ல ஆரம்பித்தாள். அடுத்த ஒரு வாரத்திற்குள் நல்ல முகூர்த்த நாளை அருண் முடிவு செய்ய, தன்யா இந்த விஷயத்தை சுதாவிடம் மட்டும் சொல்லி அவளும் பிரகாஷும் தங்கள் திருமணத்தை முன்னின்று நடத்த வேண்டும் என்று வேண்டுகோளையும் உடன் வைத்தாள். தன்னால் இன்னும் கூட நம்ப முடியவில்லை, இவ்வளவு சீக்கிரத்தில் தன் திருமணம் நடக்கும் என்று. அதே சமயத்தில் பிரச்சனையை சமாளிக்கவே நடத்தப்படுகிறது என்பதை நினைக்கும் பொழுது மனதிற்கு பாரமாய் இருந்தது. அம்மா தான் திருமணத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று நினைத்திருப்பாரோ? ஊர் அறிய பெற்றவர்கள் சுற்றவர்களை புடைசூழ நடைபெற வேண்டிய திருமணம் இப்படி அவசர கோலத்தில் நடைபெறுவதை நினைத்து கவலைப்பட்டாள். இருள் சூழ்ந்த மேகங்கள் இடையே வழியே கதிரவன் ஒளிக்கீற்றுகள் ஜன்னல் வழியே மெல்ல உள்புகுந்து அவள் மேனியில் பட்டு லேசாய் சூடேற்றி அவளை சுயநினைவில் இருந்து விடுபட வைத்தது. இந்த வானமும் பூமியும் தான் எத்தனை எத்தனை மக்களின் பிரச்சனைகளை தினமும் பார்த்த வண்ணம் தன் கடமையை எப்பொழுதும் போல நிறைவேற்றி கொண்டு வருகிறது. முதல் முதலாய் பார்ப்பது போல வானத்தையும் பூமியையும் பார்த்து அதிசயப்பட அந்த இளம் மாலை பொழுதை பார்த்து ரசித்தவள் செல்போன் வீல் வீல் என கதறி அழும் குழந்தையாய் கதற, இதுவரைக்கும் இல்லாத புதிய எண்ணாக கைபேசி திரையில் தோன்ற மறுபடியும் அவனாக இருக்குமோ பயந்தவாறே காதில் செல்போனை கொண்டு சென்றாள். தன்யா, நல்லா இருக்கியாமா? அவளுக்கு அந்த பெண் குரல் புதிதாக தோன்ற, நல்லா இருக்கேன், நீங்க? என்னம்மா அதுக்குள்ள மறந்துட்டியா? நான் தான் சுதாவோட அம்மா முத்து பேச்சு. கொடைக்கானல் இருந்து சுதாவின் அம்மா பேச ஆச்சரியம் தாங்காமல், சொல்லுங்கம்மா, ரொம்ப நாளாச்சு இல்லையா? குரல் மறந்து போச்சு. நீங்க நல்லா இருக்கீங்களா? சுதாவோட அப்பா எப்படி இருக்கார்? கடவுள் புண்ணியத்துல நாங்க நல்லாவே இருக்கோம். தம்பி போனதுல இருந்து மனசே சரியில்லை எனக்கு. அவன் மேல கோபம் தான். என்ன பண்றது, தலை விதின்னு ஒண்ணு இருக்கே, அது யாரால மாத்த முடியும்? சுதா சொன்னா அவன் சென்னையில இருக்கான்னு. நான் போன் போட்டா எடுக்க மாட்டேங்கிறான். அதான் உன் நம்பர் சுதா கிட்ட வாங்கி பேசுறேன். தம்பி உன் மேல ஆசைப்பட்டான்னு தெரிஞ்சு நான் கோவப்பட்டது உண்மைதான். ஆனா அதுவும் நல்லதுக்குன்னு தான் தோணுது. எவ்வளவு நாளைக்கு தான் இந்த மனுஷனுக்கு அடிமையா அவன் இருந்துட்டே இருப்பான். வெளியுலகம் போனாதானே அவனுக்கு நல்லதுன்னு கொட்டினாள்.
தன்யா, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் என்னோட ஆசை. சுதாவோட அப்பா தான் சாதி சாதின்னு சொல்லிட்டு அலைகிறாரு. 2 நாளைக்கு முன்னாடி கூட மாடியில யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தாரு. உன்னை பயமுறுத்தி தம்பியை மறக்க வைக்க என் காதில் விழுந்தது. அருண் கிட்ட சொல்லணும்னு மனசு அல்லாடிக்கிட்டே இருந்தது. அவன் போனை எடுக்கல. இது கூட அவருக்கு தெரியாம தான் பண்றேன். யாராவது மிரட்டினா பயப்படாத தாயி, சும்மா உன்னை மிரட்டி வைக்க தான் அவர் திட்டம். நீ என்ன பண்ற, அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேற ஊருக்கு போயிடுங்க, அப்புறம் அவரால ஒன்னும் பண்ண முடியாது. சுதா தன் கஷ்டப்படுவா, அவளுக்கு அம்புட்டு ஆசை மாமன் மேல. மகளையும் விட்டு கொடுக்காமல் அவள் பேச, உங்க ஆசீர்வாதம் இருந்தா போதும், நாங்க நல்லா இருப்போம் தன்யா பதில் சொல்ல, எதுக்கு என்ன அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இனிமே என்ன சித்தின்னு கூப்பிடுமா? சரிங்க சரிங்கம்மா, சாரி சரிங்க சித்தி, நீ ஒன்னும் பயப்படாத, கடவுள் உனக்கு துணை இருப்பார். ரொம்ப சந்தோஷம் சித்தி, நீங்க எங்களை வாழ்த்தலான்னு இந்த சித்தி ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் கூட இருக்கும். தம்பி குழந்தையில இருந்து வளர்த்தேன், அவன் நீயும் நல்லபடியா பாத்துக்கோ. முத்து பேச்சு அப்படி சொல்ல தனக்குள் சிரித்து கொண்டாள். இந்த பேச்சுக்கு பிறகுதான் அவளுக்கு அந்த மிரட்டலின் மீது இருந்த பயம் விலகியது. அடுத்த 2 நாள் கழித்து கல்லூரியில் ஏதோ விழா என்பதால் தோழிகள் அனைவரும் சேலை அணிந்து வர முடிவெடுத்து அதன்படி அனைவரும் அன்று வர, தன்யாவோ அருண் எடுத்து தந்த அந்த சேலையை கட்டி கல்லூரி சென்றார். ஏதோ காரணத்திற்காக கடைசி நேரத்தில் விழா நடைபெறாமல் போக வகுப்புகளும் நடைபெறவில்லை. அது தனக்கு வந்த நல்ல வாய்ப்பாக எண்ணியவள் இடையில் ஏற்பட்ட தற்காலிக பிரிவிற்கு பிறகு அருணை பார்க்க வேண்டும் என்று தோன்ற அவனுக்கு போன் செய்யாமலே அவனை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்த முடிவெடுத்து அவனை காண அவன் தங்கி இருக்கும் இடத்திற்கே சென்றாள். கருமேகம் சூழ்ந்த மழை பெய்யலாமா வேண்டாமா என்று வானம் ஆறிடம் பார்த்தபடி இருக்க, காற்று சிலிர் என்று அடித்தபடி அவள் மேனியை குளிராக்கியது. அருண் தங்கியிருந்த வீடு அதை விட அந்த வீடு என்று சொல்வதை விட 10-15 குருவி கூடுகள் வரிசையா ஒரு மரத்தில் தொங்குவதைப் போல வீட்டின் சொந்தக்காரர் முன்குடித்தனம் இருக்க, வீட்டின் இடது பக்கத்தில் 10க்கு 10 என்ற அளவில் பல அறைகள் கட்டி வாடகைக்கு விடப்பட்டிருந்தது. பத்திரிகையில் வேலை கிடைத்தவுடன் இந்த அறைக்கு அருண் மாறி தனியாகவே தங்கியிருந்தான். ஒரு சில அறைகள் தவிர அனைத்துமே மூடியே இருந்தன. அருண் இருப்பானோ, வேலைக்கு சென்று இருப்பானோ என்று தவிப்புடன் அவன் அறையை நோக்கி நடந்தாள் தன்யா. டொக் டொக், யாரது? அருண் உள்ளிருந்து கேட்க தன்யா பதிலளிக்காமல் மறுபடியும் டொக் டொக் என கதவை தட்டினாள். சிறிது நேரத்தில் அவசரத்திற்கு பிறகு அருண் கதவை திறக்க அவளை கண்டதும் மாத்திரம் முகம் 1000 வால்ட் மின்சார விளக்கை பளிச்சிட்டான். அவன் கண்கள் தூக்க கலக்கத்தில் இருக்க இடுப்பில் அமர்ந்த நிலையில் தரையில் எப்பொழுது விழுந்து விழுந்து விழுமோ என்றவாறு அவனுடன் ஒட்டி கொண்டிருந்த லுங்கியை அவசர அவசரமாய் சரி செய்தான்.
தன்யா, நீயா உள்ளவா? ஒரு போன் போட்டு சொல்லி இருக்க கூடாதா? காலேஜ் வந்து பிக்கப் பண்ணியிருப்பேன் என்றவன் அப்பொழுதுதான் அவள் கட்டியிருந்த புடவையை கவனித்தான். வாவ், பார்க்க நீ எப்படி இருக்க தெரியுமா? எப்படி? கருமேக கூந்தலில் வெண்மேகம் பூ வைத்து வானவில்லை ஆடையாக்கி விண்மீன்கள் புடைசூழ வானிலவு தன் இறங்கி வாசல் வழி வந்தாலே. போதும் நிறுத்துங்க. எப்ப ஆர்டிஸ்ட் அருண் கவிஞன் அருணா ஆனாரு? நிலவு மட்டும்தான் வந்திருக்கு, விண்மீன்களுக்கு பதிலா கொசு படைதான் இங்கு இருக்கு. அவள் சினுங்கி அவனை கேலி செய்து அந்த இடத்தில் சூழலை கிண்டல் செய்ய, எப்ப உன்னை கனவுல பார்த்தோன்னா அப்பவே கவிஞனா ஆயிட்டேன். சரி சரி, ஓவரா கதை விட வேணாம் சொன்னவள் உள்ளே நுழைய அடியெடுத்து வைக்க, வெயிட் வெயிட், என்ன? மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா அருண் பாடும். ஐயோ போதுங்க. வெக்கப்பட்டு முகத்தை சுளித்து அவனை லேசாக இடித்தபடி செருப்பை வெளியில் விட்டு வலது காலை வைத்து உள்ளே சென்றாள். ஏன் நான் சொல்லாம வந்திருக்க உனக்கு பிடிக்கலையா? முறுவலித்தவாறு அவன் முகத்தை பார்க்க, அப்ப சொல்லல பாரு, பஸ்ல வந்தாலே இந்த சேலை கசங்கி போயிருக்கும். இதே நான் வந்திருந்தா கசங்காம இருந்திருக்கும். ஓ, அப்ப நான் பஸ்ல இடிச்சுக்கிட்டு நெருங்கி தள்ளி கசக்கி வந்த கூட உங்களுக்கு கவலை இல்ல, இந்த சேலை கசங்குனதுதான் கவலைப்படுறீங்க அப்படிதானே? பொய்யாக முகத்தை வைத்து அவன் பதிலை எதிர்பார்க்க, என்ன தனியா எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசிட்டு வா, வந்து உட்கார். இந்த சேலையில் உன்னை பார்க்க பார்க்க அப்படியே உன்னை நெருங்கி அவள் இடையை நோக்கி கையை எடுத்து செல்ல, யாராவது பார்க்க போறாங்க, கதவு திறந்திருக்கு, இனிமே பார்த்தா என்ன பார்க்காம போனா என்ன? அடுத்த வாரம் இந்த ராஜகுமாரி இந்த ராஜாவுக்கு தானே சொந்தம். அது அடுத்த வாரம். இப்ப யாருக்கு சொந்தம்னு தலையை நீட்டி கையை நெற்றியில் வைத்து வெளியில் யாராவது இருக்காங்களா என்று பார்ப்பது போல பாவனை செய்ய, கிணத்து நீர் ஆத்து வெள்ளமா அடிச்சிட்டு போயிடுமோன்னு பயமா? ரொம்ப தான் கிண்டல் செய்றீங்க, புது மாப்பிள்ள ஆக போறீங்க, எவ்வளவோ கல்யாண வேலை இருக்கு, இப்படி நிம்மதியா தூங்குவீங்க. நைட்டு ஒரு ஆர்டிக்கல் படம் போட நேரமாச்சு, அதான் அசந்து தூங்கிட்டேன். ஒரு பேச்சுலர் ரூம் என்று கூட முடியாதவாறு ரூமை அழகாகத்தான் அருண் வைத்திருந்தான். கொடைக்கானலில் அலங்கோலமாக அவன் ரூமை பார்த்ததற்கு தற்பொழுது பார்ப்பதற்கும் நிரம்ப வித்தியாசம் இருந்தது. ஒரு கட்டில், ஒரு டேபிள், அதில் சில வார இதழ்கள் சிதறி இருந்தன. ஒரு சூட்கேஸ், அழகாக அடுக்கி வைக்கப்பட்ட துணிமணிகளும், ரூம் பிரஸ்னர் லாவெண்டர் மனமும், குட் நைட் கொசுவத்தி சுருளில் எரிந்த சாம்பலின் மனமும் கலந்து புதுவித மனம் பரவியபடி இருந்தது. நான் வந்து உங்களுக்கு தூக்கத்தை கெடுத்துட்டேனா? பரிதாபமான முகத்தை வைத்து தன்யா கேட்க, அதான் டெய்லி தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கியே, அது போதாதா? தெரிஞ்சா சரிதான் மனதிற்குள் முணங்கினாள். சரி, முதல் முதலா வந்திருக்க, என்ன சாப்பிடுற? காபி டீ இதெல்லாம் வெளியே கடையில போய் வாங்கிட்டு வரணும். வீட்டுல பிஸ்கட் மட்டும்தான் இருக்கு. மேஞ்சையிலிருந்து ஒரு புது பிஸ்கட் பாக்கெட்டை பிரித்து தன் ஒன்றை எடுத்து மீதி அவளிடம் நீட்டினான்.
அருண், உங்க அக்கா என்கிட்ட பேசினாங்க. தொடர்ந்து அன்று நடந்த உரையாடல் முழுவதையும் அவனிடம் ஒப்பித்தாள். அதற்கு பிறகு இருவரும் திருமண ஏற்பாடுகளை பற்றியும் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு தர வேண்டிய டாக்குமெண்ட்களை பற்றியும் கூறி பின்னர் தேவையான நகல்களை தயாரில் வைத்திருக்குமாறு தன்யாவிடம் கூற, என்ன இப்போ ரொம்ப அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க வேண்டுமென்று அவனை சீண்ட, நாம முன்னேற்பாடா இருந்தா லாஸ்ட் மினிட் டென்ஷன் இல்லாம இருக்கலாம் இல்லையா? அவன் சொல்வது சரி என்று தோன்றவே தலையை ஆட்டினாள். ஒரு பொண்ணு தனியா உங்களை பார்க்க வந்திருக்க, இப்படி உட்கார வச்சு பேசிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்ணணும்? எங்கேயோ வெளியே கூட்டிட்டு போகலாம்னு தோணலையா உங்களுக்கு? அட மறந்தே போயிட்டேன், கொஞ்சம் இப்படி உட்கார்ந்துரு, குளிச்சுட்டு வந்துடுறேன். கட்டிலில் அமர்ந்து ஒரு வார பத்திரிகையை புரட்டிய சந்தோஷத்தில் விசில் அடித்தவாறு வேகமாய் பாத்ரூமை நோக்கி சென்றான் அருண்.